மறந்துட்டியா?
அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா பெங்களூர் தாங்க போகிறோம். எங்கள் வீட்டில் கடைசி தம்பியோட கல்யாணம் வந்து நாளைக்கு நைட்டு. அதனால நாங்கள் வந்து பெங்களூர் வந்து போயிட்டுருக்கோம். பெங்களூர் வந்தாச்சு. எங்கள் தம்பி தான் வந்து எங்களை வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்திருக்கான். இது எங்கள் தம்பி, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இவன் என்னோட தம்பி. இது வந்து
தம்பி தங்க கம்பி.
நான் வீடியோ மட்டும் பார்த்தா அவ்வளோதான்.
லூசு. நாங்கள் எந்த ரயில்வே ஸ்டேஷன் தான், எஸ்எம்டி ரயில்வே ஸ்டேஷன் தாங்க வந்திருக்கோம். நாங்கள் இதுதான் பெரிய ரயில்வே ஸ்டேஷனு. ஃபஸ்ட்டு வந்து எல்லா பக்கம் ஸ்டாப் இருந்துச்சு. இப்போ இந்த ஒரு ஸ்டேஷனில் தான் ஸ்டாப்பு. ஆனால் ரொம்ப நடக்கணும் இந்த ரயில்வே ஸ்டேஷனில் இறங்குனா. இங்க பாருங்க எவ்வளோ தூரம் போயிட்டே இருக்கும்.
போயிட்டே இருக்கோம். வீடு வரைக்கும் நடந்து போயிடும்.
லிஃப்ட் இருக்குமே.
லிஃப்ட்டு இல்லையே, படி தான் இருக்கு.
இருக்கு. இல்லை, லிஃப்ட் இருக்குல்ல.
லிஃப்ட் இருக்கு. நானும் எங்க பாப்பா லிஃப்ட்ல தான்.
அப்படியா? நாங்கள் அதை பார்க்கல.
நீ ஒரு தட்டி தானே ஊருக்கு வந்திய?
ம்.
ஒரு தட்டி வந்ததுல எல்லாம் தெரியுதுல உங்களுக்கு.
இப்போ நாங்கள் வந்து காரில் வந்து கிளம்பிட்டோம்.
My tag.
கிளம்பி தம்பி வீட்டுக்கு தான் போகிறோம்.
ம். தம்பி பொண்டாட்டி தேடுது.
அதெல்லாம் வேற நீ தான்
நக்கலை பார்த்தியா?
ம். அடுத்த பையனை சொல்ல சொல்லுங்க.
என்ன மரியா மரியா மரியான்னு கிடக்கலாமாங்க என்ன?
ம். இருக்கா இல்லையா? பேசுற மணியம் வருதா வரலையா? உண்மையை ஒத்துக்கணும்.
நேற்று ஒரு டைம் தான் வந்துச்சு, அதுக்கப்புறம் வரவே இல்லை.
என்ன, நான் ஊருக்கு வந்தேன், அப்பமா வந்துச்சு.
அப்போ அது இருந்துட்டு போச்சுல, அதனால வந்துச்சு.
சரி விடுவா.
ஆ
முந்த நேரத்து அங்க போயிட்டு வந்துச்சுல, அதால வந்துச்சு.
அடுத்த
ஆமாம், கரெக்டு.
நல்லா
ஆ கரெக்டு கரெக்டு. எங்கள் தம்பி எங்கே இருக்கான் அப்படின்னா ஹெச்பிஆர் லேஅவுட்டில் தான் இருக்கான். அங்கே தான் போயிட்டுருக்கோம்.
நாங்கெல்லாம் இருந்துட்டு போனா பேர் வர மாட்டேங்குமா மறுநாள். என்ன
அப்போ யாரும் இருக்க மாட்டாங்கல்ல.
அம்மா, சாயா தண்ணி போட்டியோ?
போட்டேன், ஆனால் காணாது. நீ போட்டு பாருங்க.
வீடு வந்துருச்சு, வீட்டுக்கு வந்துட்டோம். ஆனால் எங்களை வரவேற்க தான் யாருமே இல்லை.
வீடு வரை உறவு காடு வரை யாரோ.
ஏன் மணி லட்டு இல்லையோ?
லட்டு தூங்கிட்டு இருந்துச்சு.
பெருசு.
ஆ, அவன் வந்துட்டான்.
என்ன?
ஆ பின்ன என்னவான் பார்த்தியா?
லட்டு முச்சி. ஐயோ. சரி, லட்டோட அம்மா வரலையா?
லட்டோட அம்மா ஃபோன் பேசிக்கிட்டே இருந்துச்சு, காது கேட்காத மாதிரி நின்றுக்கிட்டு
என்னப்பா இது போயிட்டா இருக்கு.
கிச்சனில். அதுக்கப்புறம் நாங்கள் கிச்சனில் போன பிறகு அவங்க நின்றுச்சு.
வீடியோல போட போறியா அதை?
ஆமாம், வந்தாச்சு. ஒரு மடக்கு தம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. தம்பி வீட்டு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். தம்பி வீடு இப்போ தான் புதுசாக வாங்கிச்சு.
ஆமா, வாங்கியிருக்காங்க.
ஆமீன் இப்போ தான் புதுசாக பிடிச்சிருக்கான் அந்த வீடு வந்து.
பிடிச்சிருக்கான்.
சொந்த வீடு சீக்கிரம் வாங்கிடுவோம். ஆனால் ஒருத்தருமே இல்லைங்க எங்களை வர இருக்கிறதுக்கு. வீடு காலியாக இருக்குது.
ம்.
அதுக்கப்புறம் கிச்சனில் ஃபோன் பேசிகிட்டு இருக்குது. வாங்க வா, என்ன யாரும் இல்லை, என்னை இத்தனை நேரம் கூப்பிட்டு தெரியுமா? அதே கமான்ட்டு அதுக்கப்புறம் வெளியில் வருது கிச்சனுக்கு நான் போன பிறகு. அவ்வளோதாங்க. இனிமேல் நான் இந்த வீடியோ வந்து முடிஞ்சிருச்சு. இனிமேல் அடுத்த டைம் வந்து கல்யாண மண்டபம் கல்யாண வீடியோ வந்து போடுறேன். என்னோடய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனல் மறக்காமல்.